Hello குழந்தைகளா, welcome to Tamilarai. நாம இன்னைக்கு Zebra, Lion and Tiger அதோட ஸ்டோரியை பார்க்க போறோம். வரிக்குதிரை, சிங்கம், புலியோட கதை. வாங்க கதைக்குள்ள போவோம். ஒரு பெரிய அடர்ந்த காடு. அந்த காட்டை ஒரு பெரிய சிங்கராஜா ஆட்சி செஞ்சுட்டு வந்தாரு. அந்த சிங்கத்துக்கு கடவுள் நம்பிக்கை அதிகம். அதனால கடவுள் பேரை சொல்லி அந்த சிங்கத்தை நிறைய அனிமல்ஸ் ஏமாத்த ஆரம்பிச்சாங்க. ஏன்னா கடவுள் பேரை சொல்லிட்டா அந்த சிங்கம் அவங்கள வேட்டையாடாது. ஒரு நாள் பசியில வேட்டையாட போன சிங்கம் ஒரு வரி குதிரைய பார்த்துச்சு. உடனே வேகமா ஓடி போய் அந்த வரி குதிரைய பிடிச்சிச்சு. அப்ப அந்த வரி குதிரை சொல்லுச்சு, அரசே, நாங்க கடவுளால பிளஸ் பண்ணவங்க, கடவுளோட கையாலேயே உடம்பு முழுசும் கோடு போட்டு பிறந்திருக்கோம். எங்களால வேட்டையாட எங்களுக்கு இருக்கிற மாதிரியே உடம்புல வரி இருக்கிற மாதிரி மிருகங்க தான் எங்களைய சாப்பிட்றதுக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க கடவுள் அப்படின்னு ஒரு பொய் சொல்லிச்சு அந்த வரி குதிரை. இதை கேட்ட சிங்கமும் அந்த வரி குதிரையை விட்டுருச்சு. இதை கேள்விப்பட்ட எல்லா வரி குதிரைகளும் சிங்கத்துக்கு மேல இருந்த பயமே போயிடுச்சு. சிங்கத்துக்கு முன்னாடி ஓடுறது, சிங்க தூங்கும் போது நடனமாடி அதை தொந்தரவு பண்றது அப்படின்னு நிறைய சேட்டை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அடடா, இந்த வரி குதிரைகளை வேட்டையாடக்கூடாதுன்னு முடிவு செஞ்சது ரொம்ப பெரிய தொந்தரவா போச்சு. அதுக்கு ஏதாவது யோசனை பண்ணணும் அப்படின்னு சிங்கம் யோசனை பண்ணுச்சு. உடனே அதுக்கு பக்கத்து காட்டுல தன்னோட ஃப்ரெண்டு புலிகள்லாம் அங்க இருக்கு அப்படிங்கிறது ஞாபகத்துக்கு வந்துச்சு. உடனே பக்கத்து காட்டுக்கு போய் புலிகளை பார்த்து வரி குதிரைகளை வேட்டையாட சொல்லிட்டு வந்துச்சு இந்த சிங்கம். அங்க அப்படி வந்த புலி ஒன்று ஒரு வரி குதிரைய பிடிச்சிச்சு. திரும்பவும் எங்களை கொல்ல எங்களை மாதிரி வரி இருக்கிற மிருகங்க தான் வரணும்னு அந்த வரி குதிரை சொல்லுச்சு. அப்பதான் அந்த புலி சொல்லுச்சு, கொஞ்சம் என்னோட உடம்ப பாரு, உங்களை வேட்டையாட கடவுளே எங்களை படைச்சு அவரோட கையால எங்களுக்கு கோடு போட்டு அனுப்பியிருக்காரு அப்படின்னு அந்த புலி சொல்லுச்சு. அப்பதான் அந்த வரி குதிரைகளுக்கு உண்மையான ஆபத்து புரிஞ்சுது. சிங்கராஜா கிட்ட நம்ம பொய் சொல்லாம இருந்திருந்தா கூட காட்டுக்கு வேறு பக்கம் போய் தப்பிச்சிருக்கலாம். ஆனா இப்போ நிறைய புலிகை இங்க வந்ததுனால நாம மொத்தமா புலி கூட்டத்துக்கிட்ட மாட்டிக்கிட்டோன்னு நினைச்சு ரொம்ப வருத்தப்பட்டுச்சு. ஓகே குழந்தைகளா, இந்த கதை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு கதையில நாளைக்கு நாம சந்திப்போம். அது வரைக்கும் see you, bye.